வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது நெல் வயலில் எலிகளை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள். தமிழகத்தில் நான்கு வகையான வயல் எலிகள் காணப்படுகின்றன. நெல் வயலில் பொதுவாக விதை ஊன்றிய நாள் முதல் அறுவடை வரையிலும், விதை தானியங்கள் சேமித்து வைக்கும் கிடங்குகளிலும் எலிகளால் தொடர்ந்து சேதம் ஏற்படுகிறது. நெல் வயலில் கதிர் விளையும் தருணத்தில் நெற்கதிர்களை கத்தரித்து எலிகள் தங்களது வலைக்குள் கொண்டு சென்று விடுகின்றன. ஓரிணை எலிகள் மூன்று ஆண்டுகளில் முப்பத்தி ஐந்து கோடி எலிகளாக பெருகும். எலிகளின் எண்ணிக்கை அதிகமாகும் போது அதன் பாதிப்பும் அதிகமாகும். எனவே எலிகளை கட்டுப்படுத்தி ஒருங்கிணைந்த தடுப்பு முறைகளை கையாள வேண்டியது அவசியம். பயிரிடத் தொடங்கும் முன்பு வயல் வரப்புகளில் காணப்படும் எலி வலைகளை தோண்டி அதில் ஒளிந்து கொண்டிருக்கும் எலிகளை அழிக்க வேண்டும். வயலில் வரப்புகளை முடிந்தளவு குறுகியதாக அமைக்க வேண்டும். இந்த வகையில் வரப்பு அமைத்தால் எலிகள் வலைகள் அமைக்க முடியாது. எலிகள் மறைந்து தங்கி வாழ இடமளிக்கும் வைக்கோல் போர்களை வயலுக்கு அருகே வைக்கக்கூடாது. வயல்களிலும் வரப்புகளிலும் காணப்படும் களை செடிகளை அப்புறப்படுத்த வேண்டும். இல்லையெனில் அவை எலிகளுக்கு மறைந்து வாழும் புகலிடமாக அமையும். கதிர் வெளிவரும் தருணத்தில் எலிகள் நடமாட்டம் அதிகமாக காணப்பட்டால் தஞ்சாவூர் வில் எலி கிட்டிகளை ஹெக்டருக்கு ஐம்பது என்ற அளவில் வரப்பிலிருந்து மூன்று மீட்டர் விட்டு கிட்டிக்கு கிட்டி ஐந்து மீட்டர் இடைவெளியில் வைக்க வேண்டும். கிட்டியில் பயன்படுத்தப்படும் நெல் பொரியுடன் சிறிதளவு வறுத்த எள் பொடியையும் கலந்தால் எலிகள் அதிகமாக கிட்டியில் விழும் வாய்ப்பு உள்ளது. எலிகளால் சேதம் அதிகமாகும் போது அவற்றை கட்டுப்படுத்த ஜிங்க் பாஸ்பைடு போன்ற நச்சு மருந்துகளை பயன்படுத்த வேண்டும். நெற்பொரி அல்லது வறுத்த கம்பு மாவு, சோள மாவு, கேழ்வரகு மாவு தொண்ணூற்றி ஏழு கிராம், தேங்காய் எண்ணெய் அல்லது சமையல் எண்ணெய் ஒரு கிராம், ஜிங்க் பாஸ்பைடு இரண்டு கிராம் என்ற அளவில் நன்றாக கலந்து தேங்காய் மட்டைகளிலோ சிரட்டைகளிலோ எலிகள் நடமாட்டம் அதிகமாக காணப்படும் பகுதிகளில் ஹெக்டேருக்கு ஐம்பது இடங்களிலும் வைக்க வேண்டும். நச்சு கலந்த உணவு வைக்கப்படும் முன்பு இரண்டு அல்லது மூன்று நாட்கள் நச்சு கலக்காத நல்ல உணவுப் பொருட்களை வைத்து அவற்றை எலிகள் தின்கின்றனவா என்பதை உறுதி செய்த பின்னரே நச்சு கலந்த உணவை வைக்க வேண்டும். மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு மட்டும் நச்சு கலந்த உணவு வைத்துவிட்டு நிறுத்திவிட வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.